விவசாயிக்கு உதவலைன்னா பஞ்சம் போகாது, எவ்வளவு நாளாக இருந்தாலும் பஞ்சம் போகாது. அதை கழக ஆட்சி உணர்ந்த காரணத்தினால்தான் முதலிலே இந்த அரசாங்கம் எடுத்த முதல் முடிவு அரிசி கடத்தலை முதலே தமிழ்நாட்டை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிற அரிசி கூட பிற மாநிலத்துக்கு போகிற பொழுது, கேரளாவுக்கு போகிற பொழுது, இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு உணவுத்துறை மந்திரியாக இருந்தேன். இப்போ கேரளாவுக்கு மாத்திரம் கடத்துறதுக்கு பதினேழு வழி இருக்குது. நான் கண்டுபிடிச்சேன். நான் கண்டுபிடிச்சதோடு மட்டும் இல்லை, இரவோடு இரவாக லாரியெல்லாம் பிடிச்சி கொண்டாந்து போட்டேன். அப்புறம் தான் தமிழ்நாட்டுடைய உணவு பஞ்சம் போவதற்கு காரணமாக இருந்தது. ஆக கழகாட்சி வந்த உடனேயே இந்த கடத்தலை தடுத்தலை நிறுத்தியது. அதற்கு பிடித்தால் விவசாய பெருங்குடி மக்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என்ற அடிப்படையில் அன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்த பாபு ஜெகஜீவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவரிடத்திலே வாதாடி இந்த ஊக்கத்தை பெற வேண்டும் என்று முதன் முதலாக ஒன்றிய அரசாங்கத்திலே இருந்து ஊக்கத்தை விவசாயிகளுக்கு பெற்று தந்தது கழகாட்சி, கலைஞர் ஆட்சி. அதனால் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இங்க முன்னால் உட்கார்ந்துருவங்க, பின்னால் உட்கார்ந்துருவங்க பல பேர் பல கட்சியில் இருப்பீங்க. விவசாயி என்கிற ஒரு குடையின் கீழ் நாம் பச்சை துண்டு போட்டுக் கொண்டாலும் ஜனநாயகத்திலே அவர்கள் ஒரு இயக்கத்தில் இருப்பார்கள் அவர்கள் என்பதை நான் அறிந்தவன். ஆனாலும் இது விவசாயிகளுடைய ஒரு கருத்தரங்கம் என்கிற காரணத்தினால் சில உண்மைகளை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த தமிழ்நாடு நுகர்வோர் நுகர்வோர் வாணிப கழகம் தான் விவசாயிகளுக்கு வேண்டிய டிபிசி சென்டர்னு சொல்றோம் பார், டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர் அப்படின்னு சொல்றோம் பார், நெல் கொள்முதல் நிலையம். இந்த நெல் கொள்முதல் நிலையம் இன்றைக்கு அதிகமாக பயன்படுத்துவது காவிரி டெல்டா பகுதி. அதற்கு அடுத்தபடியாக பயன்படுத்துவது நம்முடைய ஒன்றுபட்ட வட ஆற்காடு மாவட்டம் என்கிற இந்த திருவண்ணாமலை மாவட்டம் தான் அதிகமாக நாம் பயன்படுத்துகிறோம். ஆக இந்த நுகர்வோர் வாணிப கழகம் எப்போ வந்தது? விவசாயி உற்பத்தி பண்ற நெல்லை ஏதோ மண்டியில ஒரு காலத்துல போட்டு கொண்டிருந்தோம். இங்க கூட பழனிசாமி சொன்னார், தம்பி இந்த மாதிரி வேலு வந்து ஒரு மேடையில விவசாயின்னு சொன்னாரு, இவ்வளவு பெரிய ஆள் எப்படி விவசாயியா இருப்பாரு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதெல்லாம் நான் கூடலூருக்கு போனேன். என்னுடைய மச்சான் சக்கரவர்த்தி கிட்ட கேட்டுதான் நான் உண்மையான விவசாயி என்பதை அவர் புரிந்து கொண்டார் என்று சொன்னார். சக்கரவர்த்திக்கு தான் கேட்டேன்னு ஒன்று கேட்காத விட்டுட்டார். சக்கரவர்த்தி விவசாயின்னு சொல்லுவார், அவர் உண்மையான விவசாயி, அவர் அல்ல.
என்ன காரணம் என்று சொன்னால், எங்கள் ஊரில் ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் சக்கரவர்த்தி. நல்லா கோல்டு பிரேம் போட்டு கண்ணாடி படிச்சிருப்பார். அவர் கல்லூரியில் படித்தார். அவங்க அப்பா துரைசாமி உடையார், அவர் தான் எங்கள் ஊரில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அவர் கொஞ்சம் நிலம்லாம் சொத்துலாம் உண்டு. அவர் ஆட்கள் வைத்து தான் விவசாயம் பண்ணுவார். நல்லா புரிஞ்சுங்க, ஆளை வச்சு விவசாயம் பண்ணுறது வேற, விவசாயத்தை நேரடியாக செய்யறது வேற. ஆளை வச்சு விவசாயம் செய்தவர் சக்கரவர்த்தி, விவசாயத்தை நேரடியாக செஞ்சவர் இந்த ஏவாவேல். அது அவருக்கு எனக்கு வித்தியாசம். நம்ம ஊர்ல கிராமத்துல அஞ்சு மணிக்கெல்லாம் கரிஞ்சாடைக்கு தண்ணி வைப்பான். எத்தனை பேர் கரிஞ்சாடைக்கு தண்ணி வைப்பான்னு தெரியும்? சொல்லுங்க வார்த்தையை. வார்த்தையில விடிகாலம் அஞ்சு மணிக்கு நான் கரிஞ்சாடைக்கு தண்ணி வச்சேன்டான்னு சொல்ற விவசாயி எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறான் யோசிச்சு பாருங்க. காலைல அஞ்சு மணிக்கு போய் பம்ப் செட்டில் விட்டு தண்ணி விட்டுட்டு ஆறு மணி ஆறரை மணிக்கு மாடு வந்து பூட்டி சேடை ஓட்டணும். சேடை ஓட்டுவதோடு மட்டுமல்ல, சேடை ஓட்டினாக்கா அதோட விவசாய வேலை முடிஞ்சுடுதா? காலையில் சேடையை ஓட்டிட்டு பத்து மணி தண்ணி சூடு ஏறிச்சுன்னா மாட்டை நிறுத்திட்டு அதுக்கு பின்னால் மம்முட்டி எடுத்து வரப்பை கொத்தி அண்டை எடுக்கிறதுன்னு பேர். அதுக்கு பேர் வரப்பு கொத்துறதுன்னு பேர் இல்லை, அண்டை எடுக்கிறதுன்னு சொல்லுவான். யாரும் வரப்பு கொத்துறதுலாம் சொல்றது இல்லை. லேட்டஸ்ட் வரப்பு கொத்துறான். எங்க வரப்பு கொத்துனா வரப்பு போச்சுன்னா மொத்த தண்ணியும் வெளியே போடுமே. அண்டை வெட்டுறது, அண்டை வெட்டுறது மட்டுமல்ல, அந்த அண்டையை வெட்டி அந்த மரிசில இருக்கிற அந்த புல் அழுக வேண்டும் என்பதற்காக அண்டை சேர் வைக்கணும், அது மேல சேர்த்த வைக்கணும். அப்பதான் அந்த புல் அழுகும். அந்த ஒரு ஒரு விவசாயம் ஒரு ஒரு முறையும் செய்கிற பொழுது இந்த சேரை வைத்துக்கிறதுனால தான் அந்த உறுதியான மரிசி என்று சொல்லப்படுகிற அந்த தடை அது காலாகாலமாக இருக்கும். அந்த பணி செய்யணும். அதோட முடிஞ்சிடுமா? மறுநாள் சேரை பார்த்தீங்கன்னா விவசாயி நல்லா யோசனை பண்ணுங்க. விவசாயி என்ன பண்ணுவான்? அடுத்தது ஊர்ல இருக்கிற தழைத்தாம்புன்னு சொல்லுவான். அதை தழைத்தாம்பு, மரத்தில் இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டி எல்லாத்தையும் சேத்துல போட்டு அமுக்கி, சேத்துல போட்டு அமுக்கிறதா இப்ப மாதிரி நவீனமா? அங்கிருந்து வெட்டி தலையில தூக்கி கொண்டு வந்து சேத்துல போட்டு அது வேற செட்டு செட்டா மிதிக்கிறது, காலை வச்சுக்கின்னு செட்டு செட்டா, நீ மெரிடா நான் மெரிடா, யாரா முதல்ல மிதிச்சு வெளியே வர்றது அப்படின்னு மொத்தத்தையும் இந்த வெட்டப்பட்டிருக்கிற நம்முடைய மரத்தினுடைய கிளையில இருக்கிற இலைகளையெல்லாம் அழுத்தி போவது, காலால் அழுத்துறது. அதெல்லாம் முடிஞ்சிடும். மூணு நாள் சேர்ந்த உடனே விவசாயி இந்த சேத்தை எடுத்து அவன் மோந்து பார்ப்பான், அது என்ன வாடை வருது, அங்கே அமைக்கப்பட்டிருக்கிற அந்த தழைகளெல்லாம் அழுகி விட்டதா? எல்லாம் சேர்த்துல அந்த வாசனை தான் அழுகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி அழுகிறால் தான் அந்த உரமாக மாறும். அதனால் அழுகிடுச்சான்னு பார்ப்பான். அந்த நாத்தோட ஏப்பா கரெக்டாக இருக்குதுப்பா, அதே மாதிரி நாளைக்கு நம்ம நட்டுடலாம்பா என்று ஒரு முடிவு செய்வான் விவசாயி. அதற்கு பின்னால் நாற்று போடணும். அது ஏற்கனவே இருபது நாள் நாற்று, இருபத்தஞ்சு நாள் நாற்று, முத்தி விட்ட நாற்று, முத்தாத நாற்று, இலசையா இருக்கிற நாற்று, இப்படி நாற்றங்கால் என்று வைத்து நாற்றை விட்டு வச்சிருப்போம். அந்த நாற்றை தான் உக்காந்து பிடுங்கணும். அது வேற அரி அரியாக பிடுங்கணும். ரெண்டு கையில அடித்து அடித்து அதுக்கு ஒரு தலப்பு போட்டு தூக்கி போடணும். இதையெல்லாம் ஒரு கட்டு கட்டணும். இதை தூக்கி அந்த சேத்து தண்ணி ஒழுக ஒழுக அந்த விவசாயி தலையில தூக்கி கொண்டு வந்து மரிசியில வச்சு அந்த நாத்தை விளாசுவான். அதுக்கு பேர் நாத்து விளாசுறதுன்னு பேர். இந்த நாத்தை எப்படி விளாசுவான் விவசாயி தெரியுமா? வருகிற நடுக இருக்கிற அன்பு சகோதரிகள் நடுவதற்கு பக்குவமாக ஆங்காங்கு பாங்காக விசாரிக்க அதை விசிறுகிற பொழுது நம்முடைய அன்பு சகோதரர்கள் பெரும்பான்மையான பெண்கள் தான் அதில் ஈடுபடுவார்கள். ஆணும் கொஞ்சம் பேர் ஈடுபடுவாங்க. அந்த பெண்கள் ஈடுபடுகிற பொழுது இந்த நாத்தை பிரித்து பிரித்து நட்டு கொண்டு வருவார்கள். விளாசப்பட்டிருக்கிற நாத்து அங்கங்கு முடிச்சு கிடக்கும். அதை எடுத்து பக்குவமாக நடத்தி வந்து வெளியே வந்த பின்பு இதுக்கு முன்னால் இன்னொரு வேலை இருக்குது. இதுக்கு முன்னால் இந்த நாத்தை நடுவதற்கு முன்னால் இந்த சேரை பக்குவப்படுத்தணும். அதுக்காக என்னன்னா பரம்பு ஓட்டுகிற பழக்கம் உண்டு. ரெண்டு மாட்டை கட்டிட்டு பரம்பை எல்லாம் ஓட்ட மாட்டான். விவசாயத்தில் ஏர் ஓட்டுற நிறையா இருப்பான். பரம்பை பக்குவமாக ஓட்டலைன்னாக்கா பரம்பு இருக்கிறது இருக்கிறது பார், அது ஒன்றும் மாட்டுக்காலில் ஏறிடும். அந்த பரம்பு என்பது இரும்பால் ஆக்கப்பட்டது, இல்லைன்னா ஓட்டுற விவசாயி காலில் ஏறிடும். ஆனால் நான் ஏரியும் ஓட்டியிருக்கிறேன், முன்னேறியும் ஓட்டியிருக்கிறேன், பரம்பும் ஓட்டியிருக்கிறேன், நாத்தையும் பிடுங்கியிருக்கிறேன், நாத்தையும் நடுவதற்கு பக்குவமாக விளாசி இருக்கிறேன். சில நேரங்களில் அன்பு சகோதரரை சேர்ந்து நாத்தை எந்த அளவுக்கு பிரித்து பக்குவமாக நடலாம் என்பதையும் தெரிந்த விவசாயி தான் வேளாளர். இதோட விவசாய வேலை முடிஞ்சிருமா? பயிர் நட்ட உடனே இந்த பயிரை பார்த்து இது என்ன பயிர், இது கதிர் விட்டிருக்கிறதா, இந்த கதிருக்கு பின்னால் இது முறையாக நான் சொல்லுகிற விவசாயம் மருந்தடிக்காத காலத்துல நான் விவசாயம் இருந்தவன் நான்லாம். அது அதுக்கு பின்னால் இது கதிர் பால் விட்டுருக்குதா பால் விடலையா கதிரில், இந்த பால் விட்டுருக்குதா பால் இல்லைன்னு பன்னீர் கேட்டான்னு நினைப்பார், ஏதோ ஆவின் பாலை பற்றி சொல்றான்னு நினைப்பார். கதிரிலே இருக்கிற நெண்மணி கதிர் இருக்கிற பார், இது பால் விட்டு இருக்கிறதா பால் சேர்ந்து இருக்கிறதா. அதுக்காக முறையாக அந்த கதிர் விடுகிற பக்குவம் மணிகள் நெல்மணி அது வந்து ஒரு படம் பக்குவமாக பார்த்து அந்த கலரை பார்த்து கண்டுபிடிக்கிறது. அந்த கலரை பார்த்து இந்த கலர் ஆயிடுச்சா ரைட்டு முத்திச்சுரா நெல் அறுத்துடலாம்டா. அறுப்ப அறுப்பது அறுப்பதற்கு சாதாரண விஷயமா? அதுக்கு ஒரு டூல்ஸ் இருக்குது. அது என்ன? அருவான்னு பேரு. அந்த அருவா எப்படிலாம் வச்சிருப்பான் நம்மால் பெரும்பான்மையா. இந்த அண்ணா கயத்துல கோமணத்தை கட்டிவிட்டு இந்த அருவாவில் சொறி வச்சிருக்கிற ஸ்டைலே வேற ஸ்டைல் அது அந்த காலத்தில் ஸ்டைல். அதை ரெண்டு விதமா இருப்பான். நம்மால் கொஞ்சம் விவரமான இருந்தா குனிஞ்சு அறுத்துன்னு போவான் அரி அரியா. கொஞ்சம் ஏஜ்டு ஆகிட்டான்னு வச்சுக்க உக்காந்து அறுத்துன்னு போவான். சர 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 சர. அறுத்து கட்டு கட்டணும், களத்து மேட்டுக்கு வரணும். களத்து மேட்டில் இருந்து அரி அப்படியே அடிச்சிட முடியுமா? உடனே அன்பு சகோதரர் அரி பிரித்து போடணும். நம்மால் பக்குவமாக அரியை பிடிச்சு தூக்கி அடிப்பான். நான் அப்படிலாம் அடித்த காரணத்தினால்தான் இந்த வயதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அரி பிரித்து போட்டு அடிச்சுக்கிற விவசாயி எத்தனை பேர் இருப்பீங்க? யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் டிராக்டர் விவசாயி இருப்பாரு ஒழிய அரி பிரித்து தூக்கி போட்டு அடிக்கிற விவசாயி எவ்வளவு பெரிய எக்ஸசைஸ். இப்போ டாக்டர் சொல்றாங்க, இப்படி கையை தூக்குங்க, அப்படி கையை தூக்குங்க, இப்படி கையை தூக்குங்க, இப்படி வைங்க, அப்புறம் இப்படி வைங்க, இப்படி வைங்க, தினமும் இப்படி எக்ஸசைஸ் பண்ணாதாங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நாங்கள் விவசாயியா இருந்தே நாங்கெல்லாம் பார்த்தவங்க வாழ்க்கையில். இதெல்லாம் சொல்றோம். அதோட முடிஞ்சிருமா? அந்த அரியை தூக்கி போட்டு அதை எடுத்து போட்டு போட்டு மாட்டை கொண்டு பணம் ஓட்டணும். பணம் இலவச மாடு கொடுத்தாங்கன்னா ராத்திரி நேரத்தோட பணம் ஓட்டுறான்னு ஒரு பழமொழி உண்டு. இருக்கிறதே ஓசு மாடு ஒரு பேர் சேர்த்து ஓட்டலான்ட்டு நிலாவில் நம்மளால ஓட்டுருவான் ராத்திரில நிலா. அதுக்கு பின்னால் இந்த நெல்மணி கழுதெல்லாம் வந்து எல்லாத்தையும் சாக்கு பையில போட்டு அதை தச்சு கட்ட வண்டியில் தூக்கி அடிக்கணும். எழுபத்தஞ்சு கிலோ மூட்டையை தூக்கி முதுகில் தூக்கி கட்ட வண்டி எப்படி இருக்கும்? நேராக நிறுத்தி இருக்கும், அதில் தூக்கி அடிக்கணும். இங்கே இருக்கிற எத்தனை விவசாயம் அடிச்சிருப்பீங்க? நான் அடிச்சிருக்கிறேன். அதை மாதிரி தூக்கி மூட்டையை கட்ட வண்டியில் தூக்கி அடிச்சிருக்கிறேன். அந்த கட்ட வண்டியை ஓட்டி கொண்டு வந்து திருவண்ணாமலையிலே கணக்கப்புள்ள மண்டி என்கிற மண்டியிலே நானும் வியாபாரம் செய்திருக்கிறேன். எனவே நான் ஒரு ஒரிஜினல் விவசாயி. பழனிசாமிக்கு நிலம் இருக்குது எனக்கு தெரியும். ஏன்னா முத்தகர சுந்தரேசன் தம்பி முத்தகர சுந்தரேசன் வக்கீல் நல்லா சம்பாதிச்சார், எனக்கு அதுவும் தெரியும். ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், அதோட மாற்று கருத்துல. நாட்டில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரை ஏக்கரா நிலம் கிடையாது, ஆனா விவசாய சங்க தலைவன்றான். அதுதான் பெரிய கொடுமை.
உண்மையா சொல்றேன், ஒரு விவசாயியா இருக்கும், ஒரு விவசாய தொழிலாளியா கூட இருக்கலாம், தப்பு கிடையாது, நிலம் வச்சிருக்கின்ற அவசியம் கிடையாது. விவசாய தொழிலாளியாக தான் இருக்கணும். விவசாய தொழிலாளியும் கிடையாது, விவசாயம் தெரியாது, முன்னேறும் தெரியாது, பின்னேறும் தெரியாது. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஏர் ஓட்டுறோம், மாட்டை போட்டு ஏர் ஓட்டுறோம்னு நான் சொல்றேன். இப்போ நான் டிராக்டர் ஓட்டுறோம் இல்லை, மாட்டை போட்டு ஏர் ஓட்டுகிற பொழுது ஏர் போயினே இருக்குது. போகிற பொழுது ஒரு மாட்டை வந்து நாம சொல்றோம், சே சே சேன்றோம். சே சேன்னா என்ன பண்ணும் மாடு? அடுத்த வார்த்தை ப ப பன்றோம். என்ன பண்ணும்? மாடு ஓடுகிற பொழுது ஒரு மாட்டை சே சேன்னாக்கா, இப்ப வந்து சே சேன்னு வச்சுக்க, வலது மாடு இருக்குதுன்னு சொன்னா சே சேன்னா இது வேகமா போய் எடுக்கும். ப ப அப்படின்னாக்கா உள்மாடு அடங்கும். உள்மாடு அடங்கினாதான் தலைப்பேர்ல போய் கடைசியா மனுஷன் மாடு அடங்கும். இது எத்தனை விவசாயிக்கு தெரியும் சொல்லுங்க? கூடுமான வரைக்கும். ஏன்னா எனக்கு என்னன்னா, இப்ப இந்த கருப்பு மைய கண்டுபிடிச்சாங்காட்டிக்கு யார் வயசானவன் யார் இளைஞன் கண்டுபிடிக்க முடியல. அதனால இப்ப தலை வெள்ளையா இருக்கிற சகோதரர்களுக்கு இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒண்ணு வேணா, நான் இவ்வளவு பேசுறேன், இப்ப எங்க டாக்டர் கம்மன் இருக்கிற அவருக்கு தெரியுமா, சே தெரியுமா, பே தெரியுமா? ஆக இப்படிப்பட்ட தன்னுடைய உழைப்பையே நம்பி தன்னுடைய உழைப்பால் எந்தவித லாப நோக்கங்களை எதிர்பார்க்காமல் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவன். நாட்டில் இருக்கவெல்லாம் பசியோடு இருக்கக்கூடாது, பட்டினியாக இருக்கக்கூடாது, அவன் வயிறார இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் விவசாயி. அதுவும் தமிழ்நாட்டு விவசாயி இந்த உற்பத்தியில அவன் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்று எண்ணியவன். அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த கலைஞர் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு விடிவு காலம் வந்தது என்பதுதான் சரித்திரம். அவர்தான் டிபிசி சென்டருக்கு ஒன்றுக்கு நுகர்வோர் வாணிப கழகத்தை உருவாக்குனது அவர்தான். ஒன்றிய அரசாங்கத்துல போய் பாபு ஜெகஜீவன் சண்டை போட்டு மாநில அரசாங்கம் கொடுக்கிற நிதி பத்தாது, ஊக்கத்தை கொடு என்று உரிமையாக பணத்தை பெற்றுக்கொண்டு கொடுத்தவர் கலைஞர். எல்லாம் மறந்துடுறான். அதுக்கு பின்னால் விவசாயி புதிய புதிய நெல்லை கண்டுபிடித்தால் தான் விவசாயிகளுக்கு லாபம் வரும்.
நான் விவசாயத்தில் இருக்கிற பொழுது அன்னைக்கு ஆற்காட்டு கிச்சிலி ஒரு காணி என்று தான் சொல்லுவோம், ஒரு ஏக்கரான்னு சொன்னது கிடையாது. ஒரு காணி நிலம் எவ்வளவு நெல் அன்னைக்கு உற்பத்தி செய்யறது? பன்னெண்டு மூட்டையை பெருமையா சொல்லுவான் விவசாயி. என் நிலத்துல பன்னெண்டு மூட்டை அறுத்தணுமா? ஓ போயா, நான் உன்னோட மூணு மூட்டை அதிகமா சேர்த்து அறுத்துறேன், எவ்வளவு தெரியுமாயா? ஆற்காட்டு கிச்சிலி பதினஞ்சு மூட்டை அறுத்தணுமா, அது பெருமையா. ஆனா உற்பத்தி செலவு கட்டுப்படியாச்சா இன்னைக்கு தேதியில? கலைஞர் ஆட்சிக்கு வர்றார். ஒரு காணியில் நான் சொல்றேன், ஒரு ஏக்கரா அல்ல, காணி என்பது பெருசு, ஏக்கரா என்பது குறைவு. முக்கா காணி தான் ஒரு ஏக்கரா, முழு காணியே அப்படிதான் வந்து நாம உற்பத்தி செய்தான் விவசாயி. அண்ணன் கலைஞர் இருந்தார். இது போன்ற விதைகளெல்லாம் எப்படி விவசாயிகளுக்கு லாபத்தை தரும் என்கிற காரணத்தினால் தான் கோவையில் இருந்த விவசாய கல்லூரியை விவசாய பல்கலைக்கழகம் ஆக்கணும், அங்கே ஆய்வு நடத்தணும், எப்படியெல்லாம் இதை என்னென்ன விதை விவசாயிகளுக்கு உற்பத்தியை கூடுதலாக தரும் என்று ஒரு விவசாய கல்லூரியை பல்கலைக்கழகமாக்கினார். கோயம்புத்தூர் விவசாய பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி இருந்ததுன்னா யார் காலத்துல? கலைஞர் காலத்துல. அவர் தான் பல்கலைக்கழகமாக்கினார். அங்கே பல்வேறு விதைகள் எல்லாம் ஆய்வு கொடுத்தார்கள். முதல் முதலாக ஆய்வு பண்ணி வந்த ஒரே பேர் என்ன தெரியுமா? ஐயாறு எட்டுன்னு ஒரு பேர். ஆடுதுறை அப்புறம் முதல் முதலாக கண்டுபிடித்தது நெல் எதிரானா ஐயாறு எட்டு. அந்த ஐயாறு எட்டு நெல்லை வந்து பல விவசாயி செய்வதற்கு மல்ல மறுத்தான். காரணம், இந்த ஐயாறு எட்டு நம்ம வச்சாக்கா அதுக்கு பின்னால நிலம் சவுறுகால் வந்துடும், அதுக்கு பின்னால் உற்பத்தியே செய்ய முடியாது அப்படின்னு ஏன்னா ஒருத்தன் முரடா விட்டுட்டான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஃபீல்டு மேன் சொல்லுவாங்க அதுக்கு முன்னால். கலசப்பாக்கத்துலேருந்து ஒரு ஃபீல்டு மேன் எங்கள் ஊருக்கு கூடலூர்ல இருந்தான் அந்த ஆள். அவன் தான் சொன்னான் என்கிட்ட, இந்த ஐயாயிரம் எட்டு வந்து சார் நீங்கள் வைங்க, ஊரில் யாரும் வைக்க மாட்டேன்றாங்கன்னா. ரெண்டு பேர் வைக்க மாட்டாங்க எங்கள் ஊரில், நல்லா நினைவு இருக்குது. நான் சொன்னேன் பார், இந்த கோல்டு பிரேம் கண்ணாடி போட்ட சக்கரவர்த்தி அந்த ஆள் முடியாதுன்ட்டான். இன்னொருத்தர் பிச்சாண்டிக்கெல்லாம் தெரியும், காசு அம்பண்ணு என் வீட்டுக்கு எதுக்கால வீடு இருந்தார். அருணாப்பள்ள உடையாருக்கெல்லாம் சொந்தக்காரன், என் பொண்டாட்டிக்கும் சொந்தக்காரன் தான் அந்த ஆள். மெய்கண்டன் சிரிக்கிறான் பாரு, உனக்கும் சொந்தக்காரன் தான். அந்த ஆள் மறுத்துட்டான். ஏன்னா எல்லாம் ஒருத்தன் ஊராட்சி மன்ற தலைவர், ஒருத்தன் சொசைட்டி தலைவர். நான் தான் சொன்னேன், நான் அஞ்சு ஏக்கரா வைக்கிற விதைய கூடிய நான் ஃப்ரீயா. நல்லா மோட்டாங்கல் பூமி.
புஞ்ச நிலம்னு சொல்றோம் பார், அது மாதிரி அந்த புஞ்ச நிலத்தை நல்ல செக்க செவேர்னு இருக்கும். அதை நானே ஓட்ட சொல்லிலாம் வச்சு ஐயாறு எட்டை முதல்ல போடுறான்னு ஊருக்கு முன்னால் எங்கள் ஊரில், எங்கள் ஊருன்னு சொன்னால் எங்கள் ஊரோட மாத்திரம் இல்லை, சேகூடூர் பக்கத்தில் சேப்பாப்பட்டு, மோட்டூர் பக்கத்தில் காமச்சி, காமாச்சந்தல், காம்பட்டு, இந்த பக்கம் அகரம், இந்த பக்கம் ராதாபுரம், இந்த பக்கம் சீர்பாக்கம். முதல் முதலாக அந்த ஐயாறு எட்டு அந்த பகுதியில் நான் தான் பரிச்சாத்தமாக வச்சேன். அருமை நண்பர்களே, அது வச்சதனுடைய விளைவு ஆற்காட்டு கிச்சடி என்று சொன்னால் அது ஆறு மாதம், ஐயாறு எட்டு சொன்னால் அது மூணு மாதம். உற்பத்தி என்ன தெரியுமா? முதல் முதலாக உற்பத்தி செய்த போது ஒரு ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டை வந்து ஐயாறு எட்டு நெல். அதனுடைய விளைவு என்ன? விவசாய மத்தியில் ஐயாறு எட்டு எவ்வளவு உற்பத்தி ஆகிறது, விவசாய பயிர் வச்சால் லாபம் பெறலாம். ஆனால் எல்லா விவசாயியும் ஐயாறு எட்டு வச்சு நாற்பத்தஞ்சு மூட்டை ஐம்பது மூட்டை வைக்கிற பொழுது நான் சொன்ன மாதிரி விவசாயி நஷ்டத்திலே இருந்தான்னு லாபமாக அந்த தொழிலை மாற்றி காட்டியது கலைஞர் ஆட்சி. அண்ணன் கலைஞர் தான். எல்லாரும் பசியில உட்காந்துருங்க, ரொம்ப நேரம் பேச முடியாது. இப்படி நான் பலதை சொல்லலாம். நான் ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்லி உங்களிடத்தில் நான் விடைபெற நான் விரும்புகிறேன். அருமை நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், பதினாலு பைசா நாராயணசாமி நான் எடுத்து நல்லா தொண்டை போட்டுக்கணும். ஒரு பைசா குறைங்க, பதினாலு பைசாலாம் கட்ட முடியாது யூனிட்டுக்கு, பதிமூணு பைசா ஆக்கினார். நிலைமை என்ன? திருச்சியில பெரிய போராட்டம் நடத்தினார். அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் என்னாச்சு? துப்பாக்கி சூடு நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது திருச்சியில் நடந்ததா?